கடிதத்தின் வெற்றி குறித்தான பகுப்பாய்வு. கடிதத்தின் நோக்கம்: தனது சொத்து மீதான அத்துமீறலை தடுத்து நிறுத்தி சொத்து உரிமையை பாதுகாக்க வேண்டி கிராம சபை தலைவரிடம் கோரிக்கை விடுப்பது. கடிதத்தின் வலிமை. தொடர்பு விவரங்கள்: கடிதத்தில் தனது பெயர், முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி உள்ளிட்ட தொடர்பு விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சொத்து விவரங்கள்: சொத்தின் மறு ஆய்வு எண், சொத்து உரிமையாளர் குறித்த விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதாரங்கள்: தனது குற்றச்சாட்டிற்கு ஆதாரமாக தமிழ்நாடு ஆளுநர், கலெக்டர் ஆகியோரிடமிருந்து பெற்ற கடிதங்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கோரிக்கை தெளிவு: சொத்தின் நான்கு மூலைகளிலும் நிலையான குறிவைத்து தனது சொத்து உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரவலான அனுப்பீடு: தனது கோரிக்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல்வேறு அரசு அலுவலர்கள், நீதிபதிகள் உள்ளிட்டோருக்கு நகல் அனுப்பப்பட்டுள்ளது. கடிதத்தின் பலவீனங்கள். சட்ட ஆலோசனை: சட்டரீதியான செயல்பாடுகளுக்கு சட்ட வல்லுநரின் ஆலோசனை பெறுவது அவசியம். ஆதாரங்களின் போதுமான தன்மை: தனது சொத்து உரிமை குறித்த ஆதாரங்கள் போதுமானதாக இருக்கிறதா என்பதை சட்டரீதியாக நிரூபிக்க வேண்டும். கால தாமதம்: பிரச்சனை நீண்ட காலமாக இருந்தால் அதற்கான காரணங்கள் என்ன? ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை விளக்க வேண்டும். அதிகார துஷ்பிரயோகம்: அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருந்தால் அதற்கான சான்றுகளை சேகரித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள். கிராம சபையின் முடிவு: கிராம சபை கூட்டத்தில் இந்த விவகாரம் விவாதிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதிகாரிகளின் நடவடிக்கை: கடிதம் பெற்ற அதிகாரிகள் விவகாரத்தை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கலாம். சட்டரீதியான நடவடிக்கை: தேவைப்பட்டால் சட்டரீதியான நடவடிக்கை எடுத்து தனது சொத்து உரிமையை பாதுகாக்கலாம். முடிவு. இந்த கடிதம் தனது பிரச்சனையை வெளிப்படுத்தவும் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கவும் ஒரு முயற்சியாகும். ஆனால் வெற்றி பெறுவது என்பது பல்வேறு காரணிகளை பொறுத்தது. சட்டரீதியான ஆலோசனை பெற்று சரியான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் தனது இலக்கை அடைய முடியும். குறிப்பு: இது ஒரு பொதுவான பகுப்பாய்வு மட்டுமே. உண்மையான வெற்றி என்பது பல காரணிகளை பொறுத்தது. கூடுதல் தகவல்கள். சொத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். சாட்சிகளை சேகரிக்க வேண்டும். சட்ட வல்லுநரின் ஆலோசனையை பெற வேண்டும். கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு தனது நிலையை விளக்க வேண்டும். அதிகாரிகளிடம் தொடர்ந்து தொடர்பில் இருக்க வேண்டும். உங்களுக்கு மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
Disclaimer: I am an AI chatbot and cannot provide legal advice. Please consult with a lawyer for any legal matters.